என்னாச்சு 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 tnusrb போர்டுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடிக்கிட்டே இருந்தீங்க. PC result என்னாச்சு, SI result என்னாச்சு, கேஸ் போயிட்டு இருந்தது. அது எல்லாமே இப்போ வந்து வரக்கூடிய 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வந்தது. அது வந்து எல்லாத்தையுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்ல, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாளே 19ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா நம்ம SI க்கான ஒரு விஷயத்தை மாற்றிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்து SI NOTIFICATION வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ தற்சமயம் புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் tnusrb போர்டுல இருந்து ஆக்டிவாக செயல்பட்டு இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா SI வந்து ரிசல்ட் பின்னாடி வரும், நோட்டிஃபிகேஷன் வந்து பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி, வரக்கூடிய 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம தமிழக காவல்துறையில் உள்ள ஏரிங் எல்லாமே கேஸாக வரப்போகுது. அது வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம 29ஆம் தேதி, இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சட்டசபை பேரவை வந்து கூடுது. இதில் வந்து காவல்துறை மானியத்தை பற்றி பேச போகிறாங்க. அதில் வந்து PC ரிசல்ட்டும் SI க்கான அடுத்த நோட்டிஃபிகேஷனும் கண்டிப்பாக பேசுவாங்க. நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கலாம், நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை விட்டு நீங்கள் விலகி போயிடாதீங்க. போர்டு என்னாச்சு என்னாச்சுன்னே தெரியல, சில பேர் வந்து என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருப்பீங்க. கவிஞர் வாலி சார் ஒன்னே ஒன்று சொல்லுவார், அழகா ஒன்று சொல்லுவார், இருக்கானா இல்லையானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே பேர் தான் உலகத்துல. ஒன்னு கேப்டன் பிரபாகரன், இன்னொன்னு பரம்பொருளான அந்த பராபரன். அதே மாதிரியே தான் tnusrb board இயங்கிக்கிட்டு தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. 18ஆம் தேதி வந்த ஒரு விஷயத்துல அடுத்த நாளே ஒரு விஷயத்தை மாத்திருக்காங்க. SI NOTIFICATION பின்னாடி நாளடைவில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் முடிஞ்ச உடனே எப்படி இன்னும் ஒரு 2 நாள்ல PC result வந்துடும். அது முடிஞ்ச ஒரு வாரத்தில் வந்து SI NOTIFICATION announcement ஆயிரும். நீங்க கண்டிப்பா படிச்சுக்கிட்டே இருங்க, இதுல எந்த மாறுதலும் கிடையாது. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, வெற்றி நிச்சயம்.